உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் திருதியை திதி இன்று இரவு ஒன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறு காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு வினாடிகள் வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறு காலை பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சௌபாக்கிய யோகம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறு காலை ஆறு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் தைத்தில கரணம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஐந்து இரவு ஒன்று மணி இருபது நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு வாணிஜ கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தைந்து மதியம் இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கு வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஓ அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் முப்பது முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ராட்சச ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். இன்றைக்கு உங்களுடைய நாள் மகிழ்ச்சியாலும் நெருக்கத்தாலும் நிரம்பியதாக இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து பேசவும், குழுக்களில் கலந்து கொள்ளவும், சமூக நிகழ்வுகளில் பங்கேற்கவும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களுள் எழும் நேர்மையான ஆற்றல் இன்று புதிய உறவுகளையும் சுவாரஸ்யமான வாய்ப்புகளையும் உருவாக்கும். இவை உங்கள் எதிர்காலத்தில் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் தொழில் முனைவுக்கும் பலனளிக்கும். உணர்வுகள் இன்று ஆழமாக வெளிப்படும். குறிப்பாக உறவுகளில் ஒரு சிறிய உரையாடலே பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடும்.
உங்கள் செயல்கள் இன்று மற்றவர்களுக்கு ஊக்கமூட்டும் விதமாக இருக்கும். நீங்கள் சொல்வதை விட செய்வதிலேயே அவர்கள் ஓடை உங்களை பின்பற்றுவர். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்க ஏற்ற நாள் இது. இதனால் மனநிறைவும் அமைதியும் கிடைக்கும். ஆனால் இந்த சுறுசுறுப்பை நீடிக்க உடல் நலனிலும் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். சமநிலை பேணினால் இன்று முழுவதும் உங்களுக்கே உரிய ஒளியுடன் பிரகாசிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையும் சமூக உறவுகளிலும் புதிய உயிரையும் அளிக்கக்கூடியதாக இருக்கும். காலை வேளையில் சிறிது சோர்வு அல்லது செரிமானத்தில் மந்தம் உணரப்படலாம். ஆகவே உணவிலும் ஓய்விலும் கவனம் செலுத்துவது நல்லது. ஆனால் மதியத்திற்கு பிறகு சூழல் மாறி சிரிப்பு, உரையாடல் மற்றும் அன்பான சந்திப்புகள் உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். குழந்தைகள் மத உணர்வுகள் அல்லது ஆன்மீக செயல்பாடுகளில் உற்சாகமாக பங்கேற்பார்கள். உடன்பிறப்புகளின் ஆதரவும் உங்களின் பணிகளை எளிதாக்கும். பணியிடத்தில் மூத்தோரின் அறிவுரைகள் உங்களை சரியான பாதையில் நடத்தும். ஆனால் மின்சார சாதனங்கள் அல்லது தொழில்நுட்பம் தொடர்பான விஷயங்களில் சிறிது எச்சரிக்கையுடன் இருங்கள். இன்று உங்கள் சொந்த முயற்சியில் நம்பிக்கை வைப்பதே வெற்றிக்கான முக்கியமான பாதையாக இருக்கும். மாமியார் வீடு சார்ந்த ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு வரும். குடும்ப விவகாரங்களை அமைதியுடனும் புரிதலுடனும் தீர்க்க முயலுங்கள். சமூகத்தில் உங்கள் பெயர் புதிய விதமாக வெளிப்படும். புதிய பொறுப்புகளும் உங்களை நோக்கி வரலாம். நீண்ட நாள் தடைகளை தாண்டி இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் முன்னேறி புதிய தொடக்கங்களை வரவேற்க தயாராக இருப்பீர்கள். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். இது உங்களை ஒரு புதிய பாதையில் நடத்தும். சரியான நேரத்தில் எடுத்த நுண்ணறிவு முடிவுகள் நிதியிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பயன்களை தரும். அதே சமயம் நீண்ட கால கவலைகளை அழித்து மன அமைதியையும் ஏற்படுத்தும். வீட்டு வேலைகளிலும் ஏற்பாடுகளிலும் தெளிவான நடவடிக்கைகள் மற்றும் புத்திசாலித்தனமான தீர்வுகள் வெற்றியை உறுதி செய்யும். இன்றைய சூழல் ஆர்வம் மற்றும் விழிப்புணர்வுடன் நிரம்பியிருக்கும். இளையவர்கள் விளையாட்டுத்தனமான செயல்களால் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும்போது பெரியவர்களின் பழைய கதைகள் புதிய உரையாடல்களுக்கு வழிவகுக்கும். குழந்தைகளின் பிடிவாதம் மற்றும் சிறிய கருத்து வேறுபாடுகள் சற்று சலசலப்பையும் உருவாக்கலாம். இல்லத் தலைவர் சில தடைகளை சந்திக்கலாம். ஆனால் எச்சரிக்கை, கவனம் மற்றும் நேர்மறையான நடவடிக்கைகள் வழியாக இந்த நாள் உங்கள் சமநிலை, புதிய வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகளை திறக்கும். மேலும் நாளை எதிர்கொள்ள நீங்கள் முழுமையாக தயாராக இருப்பீர்கள். இன்றைய நாள் நிதி மற்றும் தொழில்முறை தொழில்முறை விவகாரங்களில் முழுமையான கவனமும் நேர்மறையான எச்சரிக்கையும் தேவைப்படும். சிறிய செலவுகளும் திடீரென அதிகரிக்கக்கூடும். வணிகத்தில் புதிய தகவல்கள் குழப்பத்தையும் சிக்கலையும் உருவாக்கலாம். குடும்பத்தில் மறைந்த புரிதல்கள் அல்லது முடிக்கப்படாத விவகாரங்கள் சற்று சந்தேகத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் வழிவகுக்கும். அதனால் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் முக்கியம். பணியிடத்தில் கேள்விகள் சோயம்பெரு சோதனைகள் அதிகரிக்கும் பொழுது மூத்தோரின் எதிர்பாராத கருத்துக்கள் சவாலாக தோன்றலாம். கலை மற்றும் படைப்பாற்றல் துறையில் விமர்சனங்கள் உங்களை ஊக்கமூட்டும், சில நேரங்களில் அழுத்தமும் தரும். அதே சமயம் வணிகச் சான்றுகள் மற்றும் ஆவணங்களை கவனமாக புரிந்து கொள்ளுதல் அவசியமாக இருக்கும். மருத்துவ நிபுணர்களுக்கு எதிர்பாராத முடிவுகள் கவனத்தை ஈர்க்கும். வழக்கறிஞர்கள் திடீரென புதிய சான்றுகளுடன் சந்திக்கலாம். மேலும் பணியாளர்கள் தங்களின் செயல்களில் நுணுக்கமான கவனத்தை செலுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஆர்வமும் புத்திசாலித்தனமும் இன்று உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். அமைதியுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் வெற்றி மற்றும் முன்னேற்றம் உங்களுக்காக திறக்கப்படும். இன்றைய நாள் உங்கள் உணர்வுகளையும் மனநிலையையும் சோதிக்கும் விதத்தில் அமையும். ஏனெனில் கிரகங்களினுடைய நிலை சில சவாலான தாக்கங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கலாம். இச்சூழலில் இயற்கையுடன் நேரத்தை கழிப்பது, தியானம் செய்வது அல்லது எளிய ஓய்வு பழக்கங்களை பின்பற்றுவது உள அமைதியையும் நிம்மதியையும் வழங்கும். குழந்தைகள் கல்வியில் கவனம் செலுத்துவதில் முக்கியத்துவம் பெறும். காதல் வாழ்க்கையில் துணையோடு இருப்பது மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனை உங்கள் தீர்மானங்களை புத்திசாலித்தனமாக மாற்றும். பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மனதை இலகுவாக்கும். ஆனால் உறவுகளில் உணர்ச்சி சமநிலை பேணும் முயற்சியில் நீங்கள் தனிப்பட்ட உரிமையுடனும் உணர்வூட்டலுடனும் செயல்படலாம். செஸ்ட் நிலையான மற்றும் நம்பகமான உறவுகளை உருவாக்கும் விருப்பம் ஆழமான இணைப்பையும் உறுதியையும் வளர்க்க உதவும். இருப்பினும் சில நேரங்களில் பொறாமை அல்லது சற்றே இடர்பாடுகள் வெளிப்படலாம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உணர்ச்சிபூர்வமான பாதுகாப்பு உணர்வு உங்களை காயத்திலிருந்து மீட்கும். காதலிலும் உறவுகளிலும் நம்பிக்கை, சுதந்திரம் மற்றும் நம்பகத்தன்மையுடன் முன்னேற உதவும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் விதத்தில் அமையும். ஏனெனில் பல்வேறு சூழல்களில் சந்தர்ப்பங்கள் உங்களை ஆதரிக்கும். பணியிடத்தில் சிறந்த முடிவுகள் கவர்ச்சி தரும்போதே குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் முயற்சிகளை ஆதரிக்க தயாராக இருப்பார்கள். உங்கள் தனிப்பட்ட கவர்ச்சி மற்றும் நட்புத்தன்மை இன்று வெளிப்படும். இது உறவுகளில் புதிய உற்சாகங்களை உருவாக்கும் வாய்ப்பாக அமையும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்முறை துறையிலும் சமநிலை பேணுவது அவசியம். இதயம் ஒரு சமநிலை மற்றும் தீ மனநிலையை கட்டுப்பாட்டில் திருப்பொழியில் வைத்திருப்பது காதல் வாழ்க்கையில் ஒன்ஸ் ஒரு இனிய ரொமான்டிக் திருப்பத்தை அனுபவிக்க உதவும். உணர்ச்சிகளால் வஞ்சிக்காமல் நிம்மதியுடன் உங்கள் தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியிலும் தொழில்முறையிலும் பேராசாய் பேராசையிலிருந்து விலகி திறமையும் பகுத்தறிவும் வழிகாட்டும். எந்த புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன் திட்டமிட்டு நுண்ணறிவுடன் செயல்படினால் உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாகவும் திருப்திகரமாகவும் அமையும். வெற்றி என்பது வெறும் அதிர்ஷ்டத்தின் விளைவு அல்ல. அதற்கு பின்னர் தொடர்ந்து கடின உழைப்பு, சரியான திசையில் முயற்சி மற்றும் விழிப்புணர்வான செயல்கள் நிறைந்திருக்கும்.
இன்றைய நாள் உங்கள் தனிப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் தொழில்முறை உறவுகளில் முக்கியமான புரிதலையும் தாக்கத்தையும் தரும். ஏனெனில் உங்கள் மனநிலை உங்கள் செயல்திறனை நேரடியாக பாதிக்கும். வாழ்க்கையில் முக்கியமான நபர்களுடன் நேரம் பகிர்வது இன்று மிகவும் அவசியம். ஏனெனில் இன்று செய்யும் முயற்சிகள் எதிர்காலத்தில் பெரிய பலன்களை வழங்கும். நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்கள் செயல்களில் வேகமும் உறுதியையும் சேர்க்கும். இதனால் சமூகத்தில் உங்கள் தனித்துவமான அடையாளம் மேலும் வலுவாக வெளிப்படும். சுதந்திரமான சிந்தனையுடனும் பகுத்தறிவுடனும் எடுக்கப்பட்ட முடிவுகள் உங்கள் பாதையை துல்லியமாக வடிவமைக்கவும் மற்றவர்களிடமிருந்து உங்களை வேறுபடுத்தவும் உதவும். தர்க்க ரீதியான மற்றும் ஒழுங்கான திட்டமிடல் வேலை, கல்வி அல்லது வேறு எந்த பொறுப்பிலும் உங்கள் முன்னேற்றத்தை நிலைத்திருக்கும். இன்று உங்களின் முயற்சிகளை வெற்றிக்கு தயாராக வைத்திருக்கும். முன்னேற்றம் என்பது ஒரே நாள் நிகழ்ச்சி அல்ல. அது மாற்றங்களை ஏற்கும் மன உறுதி, பொறுப்பு உணர்வு மற்றும் தொடர்ந்து செய்யப்படும் முயற்சிகள் மூலம் வளர்கிறது. உங்கள் எண்ணங்களையும் திறமைகளையும் நம்புவது முக்கியம். ஆனால் நிலையான மற்றும் அர்த்தமுள்ள வெற்றிக்காக யதார்த்தம் முக்கியமான கருதுகோள். வணிகத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்த்து நிர்வாகம் மற்றும் ஊழியர்களுடன் சமநிலை மற்றும் உறவு கொள்கையை பேணுவது உற்பத்தி மற்றும் விளைவுகளை அதிகரிக்கும். அரசு துறையில் பணியாற்றுவோருக்கு இன்று ஒரு முக்கிய பொறுப்பு ஏற்படலாம். அதனால் துல்லியமும் பொறுமையும் அவசியம். உடல்நிலையை பார்த்து செரிமானம் மெதுவாக இருப்பதால் உடலில் சோர்வு மற்றும் சற்றே மந்தத்தன்மை ஏற்படலாம். லேசான தலைவலி மற்றும் முழுமையற்ற தூக்கம் கூட உங்கள் செயல்திறனை பாதிக்கக்கூடும். எனவே உணவிலும் ஓய்விலும் சிறிது கவனம் செலுத்தி உடலை ஊக்குவிக்கும் பழக்கங்கள் மற்றும் நிம்மதியான செயல்முறைகள் பின்பற்றுவது இன்று அவசியம். இன்று வெள்ளிக்கிழமை டிப்ஸ்மரினும் இது மகாலட்சுமி மற்றும் சுக்கிரன் கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் இன்று உணர்வுகள், நிதி முடிவுகள் மற்றும் உறவுகளில் ஆழம் அதிகரிக்கும். மேலும் சோபன யோகம் உருவாகுவது நாளின் பெரும்பகுதிக்கு சுப பலன்களை தரும். இன்று எந்தெந்த காரியங்களை செய்வது நன்மை தரும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, பொருளாதார திட்டங்கள் மற்றும் சேமிப்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் சோபன யோகத்தின் சேர்க்கை பணவரவு, முதலீடு மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உகந்தது. நீங்கள் ஒரு புதிய சேமிப்பு திட்டம், ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது சொத்து தொடர்பான பணிகளை திட்டமிடுகிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்து எட்டு மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு தொடங்குவது நன்மை பயக்கும். காரணம், சுக்கிரன் கிரகம் மற்றும் சோபன யோகத்தின் தாக்கம் நிதி வளர்ச்சி மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மையை வழங்குகிறது.
இரண்டு, அன்பானவர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு உதவுங்கள். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது கருணை மற்றும் இரக்கத்தின் ஆற்றலை தருகிறது. தேவையுள்ளவர்களுக்கு உதவுவது அல்லது பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவது அன்றைய சுப பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாவது காரணம், சுக்கிரனின் நாள் சேவை, அழகு மற்றும் பாசத்துடன் தொடர்புடையது. இப்படி செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும். மூன்றாவது, அழகு, கலை அல்லது ஆடம்பரம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். நீங்கள் ஃபேஷன், டிசைன், கலை, இசை அல்லது ஏதேனும் ஒரு படைப்பு துறை துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று உங்கள் திறமை வெளிப்படும். காரணம், சுக்கிரன் கிரகம் படைப்பாற்றல் மற்றும் கவர்ச்சிக்கு காரணியாக இருப்பதால் இந்த நாளில் இது போன்ற பணிகள் வெற்றியை தரும். நான்காம் மாலையில் தியானம் அல்லது பூஜை செய்யுங்கள். அமிர்த காலத்தில் மாலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம், இரவு ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் மகாலட்சுமி அல்லது விஷ்ணு பகவானை வழிபட்டு தீபம் ஏற்றி உங்கள் விருப்பங்களை தெரிவியுங்கள். காரணம், வெள்ளிக்கிழமை மாலை சுக்கிர சக்தியை செயல்படுத்துகிறது. இது மனஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார செழிப்பு இரண்டையும் அதிகரிக்கிறது. இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, இராகு காலத்தில் காலை பத்து நாற்பத்து ஆறு மதிஸ்து மப்பு மதியம் பன்னிரண்டு பதினொன்று எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் முதலீடு முதலீடு பயணம் அல்லது எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். முதல் காரணம், சுபத்தி இராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனால் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது தீவிர உணர்வுகளை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் அவசரத்தில் முடிவுகளை எடுக்கக்கூடும். காரணம், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்ட நிதி அல்லது தனிப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாம், யாருடனும் வாக்குவாதம் அல்லது சர்ச்சைக்குரிய விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். யமகண்ட காலத்தில் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை பேச்சில் கட்டுப்பாடின்மை தேவையற்ற கருத்து வேறுபாடுகளுக்கு அல்லது அவமானத்திற்கு காரணமாக அமையலாம். காரணம், வெள்ளிக்கிழமையில் வக்கிரமான பேச்சு அல்லது வாக்குவாதம் சுக்கிர தோஷத்தை உருவாக்குகிறது. இது உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. நான்காவது, காட்சிப்படுத்தல் அல்லது ஆடம்பரத்திற்காக அதிகமாக செலவு செய்யாதீர்கள். இன்று சுக்கிரனின் தாக்கம் ஒருவரை அழகான பொருட்களை நோக்கி ஈர்க்கும். ஆனால் நிதானம் அவசியம். காரணம், அதிகப்படியான செலவு நிதி அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். அதே சமயம் இன்றைய சுப யோகம் நிதானம் மற்றும் சமநிலையுடன் அதிக லாபத்தை அளிக்கிறது.
சற்று நிதி ரீதியாக பார்க்கும்போது இன்றைய நாள் கலவையான பலன்களை தந்தாலும் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் இன்றைக்கு உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் விருச்சிக ராசியின் தாக்கம் பணம் தொடர்பான விஷயங்களில் தீவிரம் மற்றும் ஏற்ற இறக்கங்களை கொண்டு வருகிறது. மேலும் இன்று வெள்ளிக்கிழமை, இது லட்சுமியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பொருளாதார லாபம் சாத்தியமாகும். முதலில் முதலீடு மற்றும் கொடுக்கல் வாங்கல். காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலான நேரம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த ஏதேனும் முதலீட்டு திட்டம் இருந்தால் இன்று அதை முன்னெடுத்துச் செல்வது பற்றி பரிசீலிக்கலாம். குறிப்பாக சௌபாக்கிய யோகம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். இது பணம் தொடர்பான பணிகளுக்கு சுப விளைவுகளை தருகிறது. இருப்பினும் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடத்திற்குள் இராகு காலம் முழுவதும் உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணம் செலுத்துவதையும் தவிர்க்கவும். இல்லையெனில் லாபத்தில் தாமதம் அல்லது இழப்பு ஏற்படலாம். இரண்டாவது வர்த்தகம் மற்றும் தொழில். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது உங்கள் வர்த்தகத்தில் ஆழமாக சிந்திக்கும் மற்றும் வியூக ரீதியான முடிவுகளை எடுக்கும் திறனை அதிகரிக்கின்றது. இரண்டு இன்று பழைய வாடிக்கையாளர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். நீங்கள் ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கை பற்றி பரிசீலிக்கிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்து மூன்று கையெழுத்திடுவது சுப பலன்களை தரும். சோபன யோகம் பிற்பகலில் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வெற்றியை குறிக்கிறது. மூன்றாவது செலவுகள் மற்றும் நிதி ஒழுக்கம். வெள்ளிக்கிழமையில் ஆடம்பரம் மற்றும் உணர்ச்சி வயப்பட்ட செலவுகளின் தாக்கம் அதிகரிக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பதால் மனம் விரும்பிய பொருள் அல்லது வசதியில் முதலீடு செய்ய தூண்டப்படலாம். இதன் காரணமாக தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை யமகண்ட காலம். ஏனெனில் இந்த நேரம் பொருளாதார அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். சேமிப்பு அல்லது கடன் திருப்பிச் செலுத்துதல் தொடர்பான ஏதேனும் திட்டம் இருந்தால் மாலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரையிலான அமிர்த காலத்தில் செயல்படுவது பலனளிக்கும். நான்காவது லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் அதிர்ஷ்டம். வெள்ளிக்கிழமை சோபன யோகத்தின் தாக்கத்தால் உங்கள் பழைய திட்டங்கள் அல்லது முதலீடுகளை நீங்கள் மறு ஆய்வு செய்தால் எங்காவது சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்கள் அல்லது வர்த்தக பங்காளிகளுடனான கலந்துரையாடல் மூலமாகவும் புதிய லாபத்திற்கான அறிகுறிகள் கிடைக்கலாம். நிதி, காப்பீடு, சந்தைப்படுத்தல் அல்லது வடிவமைப்பு துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று எதிர்பாராத லாபம் அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும்.